திரு Ramanujam அவர்கள். இறுதியாக திரு குணசேகரன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தினை வருடந்தோறும் ஏற்பாடு பண்ணி அனைவரையும் ஒரு சேர இங்கே பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் விஸ்வலிங்கம் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் ஆஃபீஸர்களாக இருந்து மேலே அமர்ந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சக ஊழியர்களாகவும் எங்களிடையே ஜூனியராகவும் பணியாற்றி தற்பொழுது டிசி, டிஆர்ஓ எல்லாம் உயர்வு பெற்று இந்த அரங்கிலே ஒன்று கூடியிருப்பது அனைவருக்கும் பெருமையாக இருக்கிறது. நம்ம எல்லாரும் பென்ஷனர்ஸ் இல்லைங்களா? சமீபத்தில் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, களஞ்சியம் ஆப்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கிறீங்க, ஆனால் களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறீங்களா? அது முக்கியமான ஒன்றாக இப்போ வந்து காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இந்த களஞ்சியம் ஆப்புங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு அப்ளிகேஷன், ஒரு மென்பொருள். அதை பற்றி அதில் வந்து எல்லாமே நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக களஞ்சியம் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன் இதை சொல்ல வர ஒரு காரணம்னா, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே ஒரு மாவட்ட தலைவராக பணிபுரியும் ஒரு வாய்ப்பு சமீப காலமாக ஏற்பட்டுள்ளது. ட்ரெஷரியில் நடக்கிற மீட்டிங் பூராமே இதுதான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு இன்கம் டேக்ஸ் ரெக்கவர் பண்ணுறதுக்கும் அந்த ஆப்பில் தான் இப்போ எல்லாமே வந்துருச்சு. நமக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ணணுமா, அதுவும் அதில் இருக்குது. எல்லா விவரங்களும் அதில் இருக்குது. இந்த களஞ்சியம் ஆப்பில் என்ன இருக்குங்கிறது மாத்திரம் ஒரு சிறிது மாத்திரம் ஒரு 5-10 நிமிடங்கள். ப்ரொஃபைல்னு களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முதல்ல ப்ளே ஸ்டோர் போய்க்கிறணும். ஸ்மார்ட் ஃபோனில் தான் இதை டவுன்லோட் பண்ணலாம். சிலர் சொல்கிறாங்க, என்னையா அதை நான் பட்டன் ஃபோன் வச்சுருக்கேன், நீங்கள் இதெல்லாம் என்ன சொல்ல முடியும்? பட்டன் ஃபோனில் வர முடியாது. ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்க அநேகமாக எல்லோரும் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்பீங்க இல்லையா? இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஒரு நம்பர் இருக்காங்கன்னா அவங்க நண்பரோ இல்லை உங்கள் பேரன் பேத்தி எல்லாமே இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க, ஆப்ரேட் பண்ண தெரியும் எல்லாருக்கும். களஞ்சியம் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கிற வேண்டியது. அதில் ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல்னு ஒன்று வருது. அதில் பென்ஷனர் பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களை பொறுத்த மட்டும் எல்லா டீட்டெயில்ஸுமே ஏற்கனவே ட்ரெஷரியில் கொடுத்துருக்குறீங்க இல்லையா, அது அப்படியே காப்பி ஆகி இந்த களஞ்சியம் ஆப்புக்கு வந்துருச்சு. மார்ச் மாதம் இங்கே ஒரு மீட்டிங் நடத்துனாங்க நம்ம டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில். அப்போ தான் இந்த களஞ்சியம் ஆப்பை நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சமீபத்தில் அப்போ பேசுகிற போது இது வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டுகளுக்கு தான் இதை முக்கியமாக நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓய்வூதியர்களுக்கு இப்போ தான் காலம் ஆகிட்டு இருக்குது, அதில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம், அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு சொன்னாங்க. 5ஆம் மாதம் 10ஆம் தேதி, இந்த மாதம் தானே 10/5/2024 ஒரு கூட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து இந்த களஞ்சியம் ஆப்பில் நீங்கள் வந்து எல்லாமே பண்ணலாம். இன்கம் டேக்ஸ் உங்களுக்கு ரெக்கவர் பண்ணுறது இதில் தான் பண்ண போகிறாங்க. இன்கம் டேக்ஸ்னால் 7.5 லட்ச ரூபா வருமானத்துக்கு மாதத்துக்கு, சாரி வருடத்திற்கு 7.5 லட்ச ரூபா, மாதத்திற்கு வந்து 62,500 ரூபா வாங்குறவங்க இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய ஒரு சூழல் வருது. அதுக்கு நியூ ரிஜிம் ஓல்டு ரிஜிம்லாம் அதில் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ரிப்போர்ட்ஸ்ன்னு போட்டு பென்ஷன் ஸ்லிப்பு நீங்கள் ஏதாவது ஒரு மாதத்துக்கு எடுக்கணுமா அதில் எடுத்துக்கலாம். அதை தவிர பேட்ரான் பர்டிகுலர்ஸ் நம்ம சொல்கிறோம்ல, ரெகுலராக சர்வீஸில் இருக்கிறது பேட்ரான் பர்டிகுலர்ஸ் எடுப்போம். இதில் பென்ஷன் ட்ரான் பர்டிகுலர்ஸ் ஒரு வருஷத்துக்கு இப்போ எவ்வளோ எல்லாம் IT file பண்ணுவீங்க இல்லையா, ஐடி ஃபைல் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு pay drawn particulars, pension drawn particulars, அதுலேயே நீங்கள் அதில் ஒரு காலம் இருக்குது ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில். அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா எவ்வளோ ரெக்கவரி, எவ்வளோ இன்னும் பிடிமானம் பண்ண வேண்டியது அதெல்லாம் இருக்குது. அதில் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் அப்படின்னு இருக்குது. Transfer of pension pay office. இப்போது சார் வந்து சமயநல்லூரில் இருக்கிறார், கந்தசாமி சார் வந்திருக்கிறாங்க. எப்போ கேட்டாலும் சார் நான் மெட்ராஸில் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன், பே அண்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸில்னு சொல்லுவார். நாங்களாம் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் வாங்குறோமே அப்படின்னு சொன்னால் அப்படி தானே அங்கே தான் வாங்கிட்டு இருக்கிறாரு. ஆச்சா, அந்த மாதிரி மாற்றுறதுக்கும் அதில் ப்ராசஸ் இருக்குது. நாமினேஷன் ப்ராசஸ்ங்கிறது நீங்கள் யாரை நாமினேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக அதில் வந்து டீட்டெயில்ஸ் பூரா என்ன வகையில் நீங்கள் அவங்களுக்கு வந்து நாமினேட் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறீங்க எல்லாம் ஒரு 10-15 கேள்வி கேட்குது. எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல்லே வந்து அவங்க பென்ஷனோட பேசிக் டீட்டெயில்ஸ் என்ன இருக்கோ, ட்ரெஷரியில் என்ன இருக்கோ அது பூராமே அதில் காப்பி ஆகி இதில் வந்திருக்கு, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் மஸ்டரிங் எப்போ நீங்கள் லாஸ்ட்டாக பண்ணுனீங்க, மஸ்டரிங் தானே இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஜிஓ போட்டாங்க, அதில் வந்து எந்த மாதம் ரிட்டையர் ஆனீங்களோ அந்த மாதம் மஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஒரு மாதம் கிரேஸ் டைம், அந்த ஒரு மாதம் கிரேஸ் டைம் 2 மாதம், இந்த 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் ட்ரெஷரிலேயே போய் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா போஸ்ட்மேன் வர்றாரு இல்லையா, அவர்கிட்ட சொல்லிவிட்டீங்கன்னா களஞ்சியம் ஒரு சின்ன டிவைஸ் கொண்டு வர்றாரு, அதில் ரேகையை பதிச்சு 70 ரூபா கட்டினீங்கன்னா அதில் செஞ்சுக்கலாம். இசை மையத்தின் மூலமாக செய்யலாம். அப்படி இல்லையா வீட்டிலேயே ஜீவன் பிரமான்னு ஸ்மார்ட் ஃபோன்லேயே ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஜீவன் பிரமான் மூலமும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் விட்டிங்களா ஐயா எனக்கு ட்ரெஷரி வந்து பக்கம் தானேயா, நேரே போய் என்ன செய்யலாம், அவங்கள்ட்ட காமிச்சு அதுவும் பண்ணிக்கலாம். அவங்க வந்து கம்ப்யூட்டர் உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. இது மஸ்டரிங் ப்ராசஸ் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இனிமேல் வந்து 2 மாதத்துக்கு மேலே வந்து கிரேஸ் டைம்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கிரேஸ் டைம் கிடையாதுங்க. அதனால் 2 மாதத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பென்ஷனை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ டிஏ நிறைய பேருக்கு நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் வந்து நிற்கிறாங்க மதுரையில். அதுக்கப்புறம் இ சலான் ஏதாவது ரெமிட்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்குன்னா அதில் பண்ணலாம். அப்புறம் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ்னு சொல்கிறாங்க. அது வந்து NHIS medical அசிஸ்டன்ஸுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற ப்ரொசீஜர் பூரா அதில் இருக்குது. AISங்கிறது இன்கம் டேக்ஸ் பேய் அது சம்மந்தமாக ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸில் வந்து ஆதார் கார்டு ஃபேஸ் RD, நீங்கள் இந்த ஆப்பை மாத்திரம் டவுன்லோட் பண்ணால் மாத்திரம் போதாது, ஆதார் ஃபேஸ் RD அதை பண்ணிங்கன்னா இப்போ இவரோட துணைவியார் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வாத்தியாரமாக வேலை பார்த்து சொன்னம்மா ராம்நாட்டில். அவங்களுக்கு வந்து டிசம்பரில் அவங்க ரிட்டையர்மெண்ட்டு, இவர் நவம்பரில் ரிட்டையர்மெண்ட்டு, 2004 ரிட்டையர் ஆனது. அந்த அம்மா 2000 என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எடுக்க வேண்டியிருக்கே, ட்ரெஷரி கூட்டிகிட்டு போகணுமே, ஏன்டா டிசம்பரில் தானே பழையபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தபோது நேற்று எதேச்சியாக அவங்களுக்குன்னு ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அதை வச்சு அவங்கள ஃபோட்டோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எல்லாம் செஞ்ச உடனே கடைசியில் கிளிக் ஆயிடுச்சு. கிளிக் ஆகி இனிமேல் நெக்ஸ்ட்டு இயர் 2025 தான் நீங்கள் ட்ரெஷரிக்கு போகணும், இல்லை அடுத்த முறை இந்த ஆப்பை வச்சு நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. எல்லாமே எதில் இருக்குது? மொபைல் ஃபோன்லேயே வந்துருச்சு. நீங்கள் எதுக்குமே நீங்கள் எங்கே போக வேணாம், ட்ரெஷரி போக வேணாங்கிற அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு ஏற்பாடெலாம் அதில் இருக்குது. அதனால் எல்லோரும் பண்ணிட்டீங்களா சொல்லுங்கள், யாராவது ஒருத்தராவது சொல்லுங்கள். களஞ்சியம் எப்போ டவுன்லோட் பண்ணியிருக்கிறீங்க யாராவது?
பண்ணியிருக்கிறீங்க. சில நேரம் ஒர்க் ஆகாது. அது வந்து நம்ம சிராஜுதீன் சொல்லிட்டு டிஆர்ஓ இருந்து இங்கே ரிட்டையர் ஆன நேற்று கூட வந்திருந்தார். அண்ணா விஸ்வலிங்க அண்ணா வந்து இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் போட்டிருக்கிறாங்க, நீங்கள்லாம் வரணும் அப்படின்னு கேட்டுட்டோம். வாய்ப்பு இருக்குங்கிறது தெரியல, வரல இன்றைக்கி. அவர் ரொம்ப சிரமப்படுதுன்னு சொன்னோடனே ஒன்றுமே செய்ய வேணாம் சார், நீங்கள் முதல்ல களஞ்சியம் ஆப்புக்கு போங்க. போனீங்கன்னா முதல்ல உங்களோட பென்ஷன் நம்பர், பிபிஓ நம்பர் முதல்ல கேட்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பாக்ஸ் மாதிரி வருது, அதில் வந்து உங்களோட இயர் ஆஃப் பெர்த்து அதை போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததும் அதை வச்சுட்டு அடுத்தாப்புல பின் நம்பர் கேட்கும். 4 பின் நம்பர் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கக்கூடிய பின் நம்பரை முதல்ல அதில் 4 டிஜிட்டில் மாற்றி மாற்றி சீக்வெண்ட்டாக, அதாவது தொடர்ச்சியாக வரக்கூடிய பின் நம்பர் போடக்கூடாது, வேறு நினைவில் நிற்கக்கூடிய ஒரு பின் நம்பரை போடுங்க. ரீஎன்டர் பண்ணுங்கன்னு கேட்கும். அவ்வளோதான், எல்லாம் உங்கள் டீட்டெயில்ஸ் பூராமே வந்துடும் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இது அனைவரும் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கியமாக அண்ணாச்சி ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க. பழைய நண்பர்கள், புதிய நண்பர்கள், பல்வேறு நபர்கள்லாம் வர்றாங்க. எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்காக தான் இதை இப்போ சொல்கிறது. அடுத்தாப்புல ஃபீட்பேக், நீங்கள் என்ன எப்படி இதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியல, என்னங்க செய்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, 2 மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டோல் ஃப்ரீ, நீங்கள் எப்போவுமே கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லாமே இந்த களஞ்சியம் ஆப்பை பற்றி இது வரைக்கும் தெரிஞ்சு தான் இருப்பீங்க. ஒரு புதுசாக சொல்கிறது ஒன்றும் இல்லை, தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அதை இது பண்ணணும் ஆச்சுங்களா. இப்போ சமீபத்தில் வந்து பேன் கார்டை வந்து ஆதார் கார்டோட லிங்க் பண்ணுற ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. 15/5 வரைக்கும் நீங்கள் பண்ணலைன்னா உங்களுக்கு பென்ஷனில் வந்து டேக்ஸ் ரிடக்ஷன் 20% டிடக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறலாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கடைசியில் ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணலை, எல்லோரும் உங்கள் வாய்ப்புப்படி செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வேறு விஷயம். இந்த விஷயம் பூராமே இந்த மூத்தோர் குரல்னு ஒரு பத்திரிக்கை வந்திருக்குங்க. ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தின் மூலமாக மூத்தோர் குரல்னு ஒரு பத்திரிக்கை வருது. அநேகமாக எல்லோரும் வாங்கியிருப்பீங்க. வாங்காதவங்க சங்கத்தில் சேர்ந்தா தான் வாங்கணுமா அப்படிங்கிறலாம் ஒன்றும் கிடையாது, தனியாகவும் வாங்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த மூத்தோர் குரல் இந்த இஷ்யூ பூராமே வருது என்பதை சொல்லி அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை அளித்த அண்ணன் விஸ்வலிங்கம் அண்ணனுக்கும் வணக்கம் சொல்லி நன்றி.
நன்றி. அடுத்து திரு குணசேகரன் டிஆர்ஓ ரிட்டையர்டு அவர்கள்.